எசேக்கியேல் 36 35 37. பாழாய் கிடந்த இத்தேசம் ஏதேன் தோட்டத்தைப் போல ஆயிற்றென்றும், அவாந்திரமும் பாழும் நிர்மூலமாயிருந்த பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றும் சொல்லுவார்கள். 37 கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக நான் இதை அனுக்கிரகம் செய்யும்படி அவர்களினிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். மந்தை பெருகுகிறது போல அவர்களில் மனிதரை பெருக பண்ணுவேன். 37ஆம் வசனத்தினுடைய மூணாவது வரி, நான் இதை அனுக்கிரகம் செய்யும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். எதை அனுக்கிரகம் செய்யும்படி? அவர் தீர்க்க தரிசனமாய் சொன்ன விஷயங்கள். குறிப்பா 35ஆம் வசனத்துல படிச்ச மாதிரி, இத்தேசம் ஏதேன் தோட்டத்தை போல ஆயிற்று என்றும் சொல்லுவார்கள். இஸ்ரவேல் தேசத்தை ஏதேன் தோட்டம் மாதிரி மாற்றுவேன். இது 1000 வருஷ அரசாட்சியை பற்றிய ஒரு தீர்க்க தரிசனம். இஸ்ரவேல்ல பாருங்க, எப்ப பார்த்தாலும் போர். காசா மட்டும் இல்ல, இன்னும் பல தீவிரவாத இயக்கங்கள். இப்ப நமக்காகிலும் பாகிஸ்தான் தான், அங்கிருந்து தீவிரவாத இயக்கங்களை தூண்டி விடுறாங்க. இஸ்ரேலுக்கு அப்படி இல்லை, ஈரான்ல இருந்து தூண்டி விடுறாங்க. லெபனான்ல சில தீவிரவாத இயக்கங்கள் செயல்படுது. பாலஸ்தீனம் பகுதியிலிருந்தும் தலைவலி. காசா இப்போது பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. நாலு பக்கமும் அவனுக்கு நெருக்கம். அப்படி இருக்கிற இஸ்ரவேல் ஏதேன் தோட்டத்தை போல ஆகும்னு ஒரு வாக்குத்தத்தம். 1000 வருஷ அரசாட்சியில் அப்படிதான் ஆகும். 1000 வருஷம் அமைதல், சமாதானம், செழிப்பு, ஆளுக. கர்த்தர் சொல்லிட்டாரு, 1000 வருஷம் இஸ்ரவேல் ஏதேனை போல இருக்கும் சொல்லிட்டார். அந்த ஆதாம் இழந்தான் அல்லவா, 930 வருஷம் அவன் வாழ்ந்தான், ஏதேனை இழந்துட்டான். முள் முளைக்கிற வியர்வை சிந்த வேண்டிய ஒரு இடத்துலதான் 900 வருஷம், எத்தனை வருஷம் ஏதேன்ல இருந்தான்னு தெரியல. அதனால அதிகபட்சம் 15 வருஷம் இருந்திருப்பான் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதிகபட்சம். ஏன்னா நன்மை தீமை அறிகிற அறிவு அவனுக்கு வரல, அந்த கனியை சாப்பிட்டு தான் வந்துச்சு. 12ல இருந்து 15 வருஷத்துல நன்மை தீமை அறிகிற அறிவு மனுஷனுக்கு வரும். அதனால ஒரு 12 வருஷம் 15 வருஷம் ஏதேன்ல இருந்திருப்பானோ அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
அது எவ்வளவு நாள்னு தெரியல, குறைவாகவும் இருக்கலாம், அதிகமா இருக்க வாய்ப்பில்லை. குறைஞ்சபட்சம் 900 வருஷம் அவன் ஏதேன்ல இருக்கல. ஆதாம் முள்ளு முளைக்கிற பகுதியில, வேர்வை கொட்டுகிற பகுதியில தான் இருந்தான். ஏதேன் தோட்டம் சும்மா ஏர் கண்டிஷன் மாதிரி இருந்துச்சு. அங்க முள்ளுலாம் கிடையாது. எதை போட்டாலும் முளைக்கும், முள்ளு முளைக்காது, நெல்லு தான் முளைக்கும். அவன் இழந்துட்டான், 900 வருஷம் அதை இழந்துட்டான். அதை இஸ்ரவேல் தேசத்துக்கு திரும்ப கொடுக்கிறார். 1000 நமக்கும் கொடுக்கிறார். ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நமக்கும் ஆளுகை உண்டு, 1000 வருஷ அரசாட்சி. அப்படி கர்த்தர் தீர்க்க தரிசனம் சொல்கிறார், வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அது நிறைவேறதான் போகிறது. ஆனால் அதை நிறைவேறுவதற்கு நான் இதை அனுக்கிரகம் செய்யும்படி அவர்களின் இடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். எப்போ இது நடக்கும்? இஸ்ரவேல் ஜனங்கள் அந்தி கிறிஸ்துவாலே கொடுமைப்படுத்தப்படுவார்கள். அந்த கொடுமை தாங்க முடியாமல் அவர்கள் பரலோகத்தை நோக்கி கூப்பிடுவார்கள், தேவனை நோக்கி கூப்பிடுவார்கள். அப்பொழுது Jesus இறங்கி வருவார். ராஜாதி ராஜாவாக இறங்கி வந்து அந்தி கிறிஸ்துவை அழித்து அவர் இஸ்ரவேல் சாம்ராஜ்யத்தை, பேரரசை இந்த உலகத்தில் நிறுவி இஸ்ரவேலின் ராஜாவாக இந்த பூமி 1000 வருஷம் அரசாளுவார். என்னதான் வாக்குத்தத்தம் பண்ணினாலும், என்னதான் தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டாலும், என்னதான் வெளிப்பாடு வந்திருந்தாலும் நம்ம ஜெபிக்க வேண்டியது அவசியம். அதான் சொல்லிட்டார்ல நடக்கணும்னு சொல்லி கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. இப்ப ஜபமே பண்ண வேண்டாம், ஜபம் அவசியம் இல்லை என்பது போல ஒரு போதனை, ஒரு மனப்பான்மை அதிகமாகி கொண்டு வருகிறது. மேற்கத்திய நாடுகள்ல ஜபம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. இப்ப மறுபடியும் ஒரு சின்ன உயிர்மீட்சி வந்திருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபிக்கணும். நம்ம தமிழ்நாட்டுல ஜெப வீரர்கள் எழும்பி இருக்கிறத பார்க்கிறோம். ஜெபிக்கிற மனிதர்களை, ஜெபிக்க தூண்டுகிற மனிதர்களை நிறைய பேரை ஆண்டவர் தமிழ்நாட்டுல வச்சிருக்கிறார். அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வசனம் தேவை, வசனம் தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். ஸ்தோத்திரம், துதி, ஆராதனை நிச்சயமா தேவை. ஆனா அதை விட வசனத்துக்கு அடுத்த மாதிரி நான் சொல்லுவேன், ஜெபத்தை சொல்லுவேன். வசனம், அந்த வசனம் நிறைவேற நம்ம ஜெபிக்கணும். அதுக்கு அடுத்த மாதிரி தான் துதி, ஸ்தோத்திரம், ஆராதனை எல்லாம். இது என்னுடைய விசுவாசம், நான் என்னுடைய புரிந்து கொள்ளுதல். பல நேரங்கள்ல அதை நான் பல செய்திகள்ல சொல்லியிருக்கிறேன். Jesus ஜெபித்தார். எபிரேயர் 5:7 மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமை உள்ள தேவனை நோக்கி மாம்சத்தில் இருந்த நாட்களில் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் ஜெபித்தார். அவருக்கு சாவே கிடையாது. ஏன்னா அவர் கடவுள், அவர் மனுஷன் கிடையாது. கடவுளுக்கு சாவே கிடையாது. ஆனா அவர் சாகணும், அவரே உயிரை விடணும், அவரே உயிரை திரும்ப எடுத்துக்கணும். அவரை யாரும் சாகடிக்க முடியாது. Jesus வை சிலுவையில் அறைஞ்சதுனால அவர் சாகல, அவர் உயிரை அவர் விட்டுட்டாரு, திரும்ப எடுத்துக்கிட்டாரு, அவ்வளவுதான். அது ஏற்கனவே பிதா அவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டாரு. ஆனா 12 வயசுல அந்த அதிகாரத்தை அவருக்கு கொடுத்துட்டாரு. விட்டுட்டு திரும்ப எடுத்துக்கிறார். அவருக்கு சாவு கிடையாது, ஏன்னா அவர் கடவுள். இப்ப அந்த உயிரை விடணும், சாகிறதுக்கு ஒரு அதிகாரம் வேணும், மறுபடி திரும்ப எடுத்துக்கிறதுக்கு ஒரு அதிகாரம். அதை அவர் 12 வயசுல இருந்து ஜெபித்து ஜெபித்து பெற்றுக்கொண்டார். மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி மாம்சத்தில் இருந்த நாட்களில் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் அவர் விண்ணப்பம் பண்ணி பயபக்தியினால் கேட்கப்பட்டு. ஆகையினால நாமும் ஜெபிக்கணும். நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் வந்தா அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக ஜெபிக்கணும். நமக்கு ஒருத்தர் தீர்க்க தரிசனம் சொல்லிட்டா அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறதுக்காக ஜெபிக்கணும். Jesus வே ஜெபித்தாரே, உயிர்த்தெழுதல் தானே அவருக்கு மிக அவருடைய வாழ்வின் மையம் உயிர்த்தெழுதல் தான். அதற்காக தினமும் ஜெபிச்சாரே. குறைஞ்சபட்சம் 21 வருஷம் அவர் ஜெபம் பண்ணார். உயிர்த்தெழுதல், அவருடைய மரணம் நடக்க வேண்டும், அவருடைய உயிர்த்தெழுதல் நடக்க வேண்டும். ஏன்னா அவர் பாவத்தை அருவருக்கிறாரு. பாவத்தெல்லாம் சுமக்க முடியாதுன்னு விட்டுட்டு போயிடக்கூடாதே. மரணத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உயிர்த்தெழுதலையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்காக அவர் தினமும் ஜெபம் பண்ணார். அந்த மாதிரி நாமும் ஜெபம் பண்ணணும். அப்பதான் வாக்குத்தத்தங்கள், தீர்க்க தரிசனங்கள், வெளிப்பாடுகள் ஏற்ற நேரத்துல நிறைவேறும், முழுமையா நிறைவேறும். இல்லைன்னா யாரையாவது ஆண்டவர் ஜெபம் பண்ண வைக்க வேண்டியது வரும். நாம ஜெபம் பண்ணலன்னா வேற யாரையாவது ஆண்டவர் தூண்டி நீ ஜெபம் பண்ணுப்பான்னு ஜெபம் பண்ண வச்சு அதை நிறைவேற்றுவார். ஜெபம் இல்லாம அவர் தன்னுடைய தீர்க்க தரிசனத்தை, வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற முடியாது. இது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உலக பிரகாரமான காரியங்கள் நடந்துரும். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், கல்யாணம், வேலை, தொழில், அதெல்லாம் ஜெபமே பண்ண வேண்டாம், தானா நடக்கும். மற்ற வாக்குத்தத்தங்கள், அதுக்கு அப்பாற்பட்ட வாக்குத்தத்தங்கள் ஜெபிச்சாதான் நடக்கும். ஜெபிப்போம், எல்லாவற்றையும் சொந்தமாக்கி கொள்வோம். வாக்குத்தத்தங்களை, தீர்க்க தரிசனங்களை நிஜமாக்கிக் கொள்வோம், நிறைவேற்றிக் கொள்வோம். ஆமென்.